அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. எல்லாரும் பேசுகிறாங்க, ஆனால் நம்ம பேசுனா மற்றவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஒரு தயக்கம், ஒரு பயம். ஏன் நம்மளுக்கு இந்த மதிப்பீடு கிடைக்கலைன்னா மனசுக்குள்ளே வேதனைப்படுறோம், நம்மளை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வருத்தப்படுறோம். அப்போ இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம மதிக்க கற்றுக்கணும், நம்மளை நம்ம உருவாக்க தெரிஞ்சுக்கணும், நம்மளுக்கு பேச்சுங்கிறது வெளியில் வரணும். இந்த 3 தடைகள் இருக்கிறப்ப உங்களால் இயல்பு நிலையில் பேச முடியாது. அப்படி பேசினாலும் நீங்கள் ஒரு ஆர்டிஃபிஷியலாக தான் இருக்க முடியும். அதாவது பேச்சுங்கிறது வந்து தானாக வராது, படித்தா வராது, மனப்பாடம் பண்ணால் வராது. நீங்கள் உங்களையே பரிசோதிச்சு பாருங்கள். ஒரு 10 வார்த்தை அல்லது அதிகபட்சமாக ஒரு 50 வார்த்தைக்குள்ளே தான் நம்மளோட அன்றாட பேச்சு மற்ற பேச்சுக்களும் இருக்கும். அப்போ இந்த பேச்சை உருவாக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளை நம்ம தூக்கிறதுக்கு நம்மளோட கவனிக்கும் திறனையும் கேட்கும் திறனையும் அதிகப்படுத்தணும். உங்களோட புது புது வார்த்தைகளை நீங்கள் உள்ளுக்குள்ளே போட்டு உங்கள் அறிவில் பதிவேற்றணும். ஏன்னா அறிவே மனம்னு சொல்கிறோம். ஆல்ரெடி உங்களோ மனசில் மைண்டில் என்ன டெபாசிட் இருக்குதோ அதுதான் உங்களோட பாடி ஸ்லாங்கை, வார்த்தை ஸ்லாங்கை உருவாக்கும். அப்போ உங்களோட அறிவு பதிவை மறுசீரமைத்தா நீங்கள் வாழ்க்கையில் நல்லா பேச முடியும். அப்போ நான் இப்போ பேசுகிறது நல்லா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். நீங்கள் நல்லா தான் பேசுகிறீங்க, ஆனால் ஏன் நீங்கள் பேசுனா நிராகரிக்கிறாங்க, ஏன் உங்களை பேசுனா மட்டம் தட்டுறாங்க அப்படின்னு என்னைக்காவது சிந்திச்சு பார்த்துருக்குறோமா? இல்லை. அதுக்கெல்லாம் வழிதான் உளவியல் வழிகாட்டல். எப்படி பேசுவது, எப்படி தன்னை மேம்படுத்துவது என்பதற்கானது.